கேளுங்க. ஐநூறு ரூபா, ஐநூத்தி பத்து, ஐநூத்தி இருபது, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி அறுபது, ஐநூத்தி எழுபது, ஐநூத்தி எண்பது, ஐநூத்தி தொண்ணூறு ரூபா, அறுநூறு ரூபா, அறுநூத்தி பத்து, அறுநூத்தி பத்து, அறுநூத்தி பத்து ரூபா முத்து.
இது வேஸ்ட்டு.
கேளுங்க. ஐநூறு ரூபா, ஐநூறு ரூபா, ஐநூத்தி பத்து,
நல்லா இருக்காது.
பொரியலுக்கு நல்லா இருக்கும்.
ஐநூத்தி இருபது, ஐநூத்தி ஐம்பது ரூபா.
இது என்ன மீன்?
உங்க பேர் சொல்லுங்க. வாங்க.
ஊளி ஊளி.
பையன் சாக்கு போடுங்க. உங்க பேர் என்ன? கண்ணன். எந்த ஊருக்கு? எந்த ஊருக்கு என்ன? ஆடாள் கண்ணன்.
சரி.
கேளுங்க. நானூறு ரூபா, நானூத்தி ஐம்பது, நானூத்தி அறுபது, ஐநூறு, ஐநூறு ரூபா, ஐநூறு ரூபா. உங்களுக்கு என்னண்ணா? ஹலோ ராஜி, ராஜி ஐநூறு ரூபா.
சரக்கு ரொம்ப இருந்தாலும் பரபரப்பு போகுது பார்த்தியா?
ம்.
சரக்கு ரொம்ப இருந்தாலும் பரபரப்பு பார்த்தியா?
அப்படியே தூக்கி போட்டுறா, எல்லாத்தையும் போட்டுறா.
ம்.
அப்படியும் இப்படியும் தான்.
ஆயிரம் ரூபா.
கேளுங்க. எண்ணூறு ரூபா, எண்ணூத்தி ஐம்பது, தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூத்தி பத்து, நூத்தி ஐம்பது, இருநூறு ரூபா, ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி இருநூத்தி அறுபது, ஆயிரத்தி முந்நூறு ரூபா. உனக்கு வேற தரேன். வேற என்ன? அஜித் ஏன் அஜித்தா?
சாக்குள்ள தான் கூடுவா, பெரிய கூடுவா.
ம். சின்னது இருக்கு.
கேட்பான் ஆள் ஆசையா பொம்பளை ஐம்பது கேட்பாங்க, கொண்டு வாங்க பாருங்க, கொண்டு ஐநூறுன்னு சொன்னா அப்படியே முடிப்பாங்க.
இன்னும் கொஞ்சம் அள்ளி போடா கூட.
ஆ நான்
கேளுங்க. தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி அறுபது, தொள்ளாயிரத்தி அறுபது.
தொள்ளாயிரம் ஒரு
என்ன
ஆ அதான் அதான்.
கேளுங்க. எண்ணூறு ரூபா, எண்ணூத்தி பத்து, எண்ணூத்தி இருபது, எண்ணூத்தி இருபது, எண்ணூத்தி இருபது, எண்ணூத்தி ஐம்பது, எண்ணூத்தி ஐம்பது ரூபா முத்து.
இது நல்லா இருக்காதா?
ஆ அவன் எப்பாவது வருவான்.
ஓ,
அவன் காரைக்குடி பழனி. ஆ அதான்.
குழம்புக்கு ஒன்று நல்லா இருக்கு, கடுத்த மாதிரி இருக்கு. ஆ, பொரியலுக்கு
கேளுங்க. எண்ணூறு ரூபாய், எண்ணூத்தி பத்து, எண்ணூத்தி இருபது, எண்ணூத்தி இருபது, எண்ணூத்தி ஐம்பது ரூபா ராஜி. ஒரு கை போடு, ஒரு கை போடு. சரியா வியாபாரி முடிஞ்சு ஒரு கை போடு. கேளுங்க. முன்னூத்தி ஐம்பது ரூபா, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி தொண்ணூறு ரூபா, முன்னூத்தி தொண்ணூறு ரூபா, முன்னூத்தி தொண்ணூறு, முன்னூத்தி தொண்ணூறு ரூபா. ஐ மச்சான். தொள்ளாயிரத்தி முப்பது, தொள்ளாயிரத்தி முப்பது, தொள்ளாயிரம் ரூபா,
காளை
தொள்ளாயிரம் ரூபா ராஜி.
அது என்ன மீன்?
காளை
காலை காலை வாங்குறாளப்பா. அடை போல மீன்.
இருக்கு பாரு.
காலையோட சேர்த்து என்னையும் எடுங்க.
இப்படி இருக்குது இந்த பக்கம் இப்படி எடுத்து ஓகேவா?
நானூத்தி ஐம்பது ரூபாயா? இது யாருக்கு?
ஆ, போ.
இதை போடவா?
ஆ, அப்படி போயிடலாம்.
இதை போடவா?
காலை காலை.
இது எவ்வளவு? நானூத்தி ஐம்பதா? வாங்கிட்டேன்.
நல்லா இருக்கும்.
இந்த
இன்னும் ஏலம் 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 போகணும்.
சாக்கு போடுறேன்.
கனி தொள்ளாயிரத்தி ஐம்பதாங்க.
கொஞ்சம்
ஐம்பதாம்ல கனியாம்ல. ஆமா சரி கேளுங்க. ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி பத்து, ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, நூத்தி பத்து.
நல்லா இருக்குமா? இவ்வளோ ரேட்டாக போகுது.
இங்க கேக்குறியா? ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு. நீ கேக்குறீங்களாண்ணே? ஆயிரத்தி நூறு ரூபா. உங்க பேர் சொல்லுங்கண்ணே. இப்ராஹிம் போடுங்க.
இந்த ஆயிரத்தி இருநூறு ரூபாய், ஆயிரத்தி இருநூறு, இருநூத்தி பத்து, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி அறுபது, இருநூத்தி எழுபது, ஆயிரத்தி முந்நூறு, முன்னூத்தி பத்து, ஆயிரத்தி முன்னூத்தி பத்து, ஆயிரத்தி முன்னூத்தி இருபது, ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபா ப- பண்ணிருந்தேன்.
கொடுவா இல்லையே.
ஆயிரத்தி முந்நூறு, முந்நூறு எழுதுங்க.
கேளுங்க.
கேளுங்க. ஐநூறு ரூபா, ஐநூத்தி பத்து, ஐநூத்தி அறுநூறு ரூபா, அறுநூத்தி பத்து, அறுநூத்தி இருபது, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி அறுபது, அறுநூத்தி எழுபது, அறுநூத்தி எண்பது, அறுநூத்தி எண்பது ரூபா.
அறநூறு
குமார், குமார்.
அளவு வந்துருக்கு.
கேளுங்க. அறுநூறு ரூபா, அறுநூறு ரூபா, அறுநூறு, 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 ரெண்டு கிலோ இருக்கு. முந்நூறு ரூபா, முந்நூறு ரூபா, அறுநூறு, அறுநூறு ரூபா, அறுநூறு ரூபா, அறுநூறு ரூபா பண்ணிருந்தேன். ஐநூத்தி ஐம்பது இல்லைங்க, ஐநூத்தி ஐம்பது. வாவல்
இது நல்லா இருக்கு. ம் கிடைக்காது.
கேளுங்க. ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி நூறு, நூத்தி ஐம்பது, ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது, ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபா நீளம் அண்ணன்.
ஆ வெளியே பத்தியா? ஆவலா?
போடு, கணக்கா போடு.
நம்ம
கனவா பாட்டு
இந்த கணாக்கள் இதுதான் பச்சை கணக்கா மைப்பட்டிருக்கு.
கேளுங்க. நானூறு ரூபா, நானூறு ரூபா, நானூத்தி பத்து, நானூத்தி ஐம்பது, நானூத்தி அறுபது, நானூத்தி எழுபது, நானூத்தி எண்பது, நானூத்தி தொண்ணூறு ரூபா, ஐநூறு ரூபா, ஐநூறு ரூபா ரொக்கம்.
வாங்க
கா- காக்கா திருவிடாங்க. இந்த வந்துட்டேன்.
உள்ள ஒரு பேர்
ரெண்டு எழுது. கேளுங்க. ஐம்பது ரூபா, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, நூறு, நூத்தி பத்து, நூத்தி இருபது, நூத்தி முப்பது, நூத்தி நாற்பது, நூத்தி நாற்பது.
இன்னொரு கூட வாங்க.
உங்க பேர் சொல்லுங்க. ஆ? திருநாவுக்கரசு. இந்த வாரம்மா.
ஆயிரத்தி
கேளுங்க. ஆயிரத்தி ஐநூறு ரூபா, ஆயிரத்தி ஐநூறு, ஐநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி அறுநூறு ரூபா, ஆயிரத்தி அறுநூறு, ஆயிரத்தி அறுநூறு, ஆயிரத்தி அறுநூறு, ஆயிரத்தி அறுநூறு, ஆயிரத்தி அறுநூறு ரூபா, ஆயிரத்தி அறுநூறு ரூபா.
தூக்கி உள்ள போடுங்க, உள்ள போடுங்க.
மீரா ஹுசேன். கேளுங்க. ஐநூறு ரூபா, ஐநூத்தி பத்து, ஐநூத்தி ஐம்பது, அறுநூறு ரூபா, அறுநூறு ரூபா, அறுநூறு ரூபா, அறுநூத்தி பத்து, அறுநூறு, அறுநூறு ரூபா. காக்கா போடுங்க, அப்படியே போடுப்பா. கேளுங்க. ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, நூத்தி ஐம்பது, ஆயிரத்தி இருநூறு. நீங்க கேட்காத. ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி இருநூறு. பிடிங்க, வாங்க பிடிங்க. உங்க பேர் சொல்லுங்க. அடுத்து அருள்தாஸ். நண்டை பாருங்க, நண்டு வாங்குறாங்களோப்பா, நண்டு போடு, எல்லாத்தையும் போடு. கேளுங்க. ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபா, ரெண்டாயிரத்தி முந்நூறு, ரெண்டாயிரத்தி முந்நூறு. கொடுத்துருவா வேணாமா?
என்னம்மா? ஆ அருமையான.
ரெண்டாயிரத்தி முந்நூறு, ரெண்டாயிரத்தி இருநூறு ரூபா, ரெண்டாயிரத்தி இருநூறு, ரெண்டாயிரத்தி இருநூறு, ரெண்டாயிரத்தி இருநூறு கொடுத்துருவா வேணாமா? நான் எடுத்துக்கிறவா?
இந்த அவர்லாம் அவசரப்பட்டார்.
ஆ அப்பவுமே எடுத்தாரு.
ஆ
ரெண்டாயிரத்தி இருநூறு ரூபா ஐயப்பன்.
ஐயா பண்ண விடுங்க, ஐயா பண்ண விடுங்க.
ஏன் நண்டு இருக்கியா?
பெரிய நண்டியா?
வேணுமா வேணாமா? என்ன ரெண்டாயிரத்தி இருநூறு ரூபாய் முத்து. என்னடா பார்த்து பார்த்து நிக்கிறியா?
முத்து இவ்வளோ யோசிச்சிருக்கேன்.
ராசு, அதுக்கு அடுத்து ராசு. கேளுங்க. ஆயிரத்தி அறுநூறு ரூபாய், ஆயிரத்தி அறுநூறு, ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய், ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஐயப்பன்.
கம்பெனி எழுதிருக்காங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபா சாக்கு தாங்க. அதுக்கடுத்து மாணிக்கம் காக்கா, அதுக்கடுத்து மாணிக்கம் சாக்கு ஒரு சாக்கு கடை. எண்ணூத்தி எழுபது, எண்ணூத்தி எழுபது ரூபா, எண்ணூத்தி எழுபது, எண்ணூத்தி எழுபது, எண்ணூத்தி எழுபது இறால் போதுமா?
இல்லை,
எண்ணூத்தி எழுபது, எண்ணூத்தி எழுபது இறால் இருக்கு.
நண்டு அவசரப்பட்டீங்க. இங்கே பார்த்தீங்களா ரேட்டு கம்மியாக பண்ணுது.
எண்ணூத்தி எழுபது, எண்ணூத்தி எழுபது தான் இந்த உங்க பேர்ல எண்ணூத்தி.
வாங்கியாச்சு, இனி யோசிக்க வேணாம். இன்னொரு கொடுவா இருந்துச்சு, அது எங்க?
அதுக்கடுத்து சேசு. ஆமா, உதயகுமார் தான். கேளுங்க, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி அறுபது, நானூறு ரூபா, நானூத்தி பத்து, நானூத்தி இருபது, நானூத்தி ஐம்பது, நானூத்தி அறுபது, நானூத்தி எழுபது, நானூத்தி எழுபது, நானூத்தி எண்பது, நானூத்தி எண்பது, நானூத்தி ரெண்டு, நானூத்தி எண்பது, நானூத்தி தொண்ணூறு ரூபா, நானூத்தி தொண்ணூறு ரூபா எடுங்க ஐயா. ஐ ஐயப்பன் இந்த வரேன்.
நான் எந்த ஊர் தெரியுமா? காரைக்குடில இருந்து வர்றேன்.
அது சரி.
நானூத்தி சாக்கு
காரணம் நிறையா பேர் வந்துட்டு போயிட்டாங்க.
ஆ?
சாக்கு தாங்க, சாக்கு வெள்ளை சாக்கு, வெள்ளை சாக்கா
ஆமா.
சனி ஞாயிறு வரக்கூடாது.
கிடக்கு. ஏ சீனா
நல்லா தரும். நீட்டாவா?
சாக்கு
என்னப்பா?
கொஞ்சம் நல்லா வாங்கிட்டு கேட்டாங்க.
அண்ணன் எழுதிருக்காங்க. கேளுங்க, நானூறு ரூபா, நானூத்தி பத்து, நானூத்தி இருபது, நானூத்தி ஐம்பது, நானூத்தி அறுபது, நானூத்தி அறுபது, நானூத்தி அறுபது, நானூத்தி நானூத்தி ஐம்பது ரூபா அவங்க எழுதிருக்காங்க.
கையை கட்ட இங்க பாருங்க.
நீங்க கையை காமிக்கல, நான் வேகமா தான் விடுவேன். வேணும்னா வாங்கிக்கிறங்க. இங்கடா.
காலையில பிஸி ஆயிடுச்சா? ரொம்ப பிஸியா இருக்கு. சந்திரன் போட்டு வச்சோன்னே
ஆமா, வாய்ப்பு நிறைய இருக்கு.
ஆமா கேளுங்க, எழுநூறு ரூபாய், எழுநூத்தி பத்து, எழுநூத்தி இருபது, எழுநூத்தி இருபது, எழுநூத்தி இருபது, எழுநூத்தி ஐம்பது ரூபா நீலாண்டனே.
அஜித் எழுநூத்தி இருபது, எழுநூத்தி ஐம்பது போகுமா?
எழுநூத்தி ஐம்பது,
குட்டி போடுது,
எழுநூத்தி ஐம்பது
நமக்கெல்லாம் குட்டி போடு, கறிகளுக்கு குட்டி போடாது.
நீலாண்டன்.
இதெல்லாம் இருங்க.
கேளுங்க, இருநூறு ரூபாய், இருநூத்தி பத்து, இருநூத்தி பத்து ரூபா ராமநாதன். சாக்கு கொடுங்கண்ணே, சாக்கு தாங்களா? சாக்கு சாக்கு தாங்கப்பா.
யார் போடுறது? குமாரா.
இல்ல இல்ல, ஒண்ணு வேணாம்.
அதுக்கடுத்து காலியா பண்ண. கேளுங்க, தொள்ளாயிரம் ரூபாய், தொள்ளாயிரம் ரூபாய், தொள்ளாயிரத்தி பத்து, தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி பத்து, ஆயிரத்தி இருபது, ஆயிரத்தி முப்பது, ஆயிரத்தி முப்பது, ஆயிரத்தி நாற்பது, ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி அறுபது, ஆயிரத்தி அறுபது, ஆயிரத்தி நூறு, நூத்தி பத்து, நூத்தி இருபது, நூத்தி முப்பது, நூத்தி நாற்பது, நூத்தி நாற்பது எடுங்க அக்கா. உங்க பேர் சொல்லுங்க. வாலியா எப்படிங்க?
பேரு
ராஜா. ஹாஜாவா? ஹாஜா. இப்ராஹிம் எவ்வளோன்னு பாருங்க அக்கா.
சாக்கு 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 தா.
எவ்வளோ? ஆயிரத்தி நூறுரூவா. ஆயிரத்தி நூறுவாங்க.